ஹலோ மக்களே, இந்த விலாக் ரொம்ப பெருசாலாம் இருக்காதுங்க, ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். தீபாவளி ஷாப்பிங்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நானும் என்னோட தம்பியும் மதுரை விளக்குத்தூண் அப்படின்ற பிளேஸ்க்கு வந்து போயிருந்தோம். அதாவது தீபாவளி வந்து திங்கக்கிழமை வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நானும் என்னோட தம்பியும் ஒரு பிளான் போட்டோம். என்ன பிளான்னா, சரிடா தம்பி ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம ஷாப்பிங் போவோம், அப்போனா எல்லாமே ரேட் வந்து கம்மியாக இருக்கும்ல, ஈஸியாக நம்ம வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டோங்க. ஆனால் அது எங்கள் வீட்டில் நடக்கலை. ஏன் நடக்கலை அப்படின்னா, என்னோடய அம்மா அப்பா வந்து ஞாயிற்றுக்கிழமெல்லாம் வேணாம்ப்பா, ரொம்ப கூட்டமாக இருக்கும், நீங்கள் சனிக்கிழமையே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. நாங்களும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரின்னு சொல்லி சனிக்கிழமை வந்தாச்சுங்க. சனிக்கிழமையும் அவ்வளோ கூட்டம். அந்த கூட்டத்தில் நாங்கள் மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோங்க. ஞாயிற்றுக்கிழமை போயிருந்தோம்னா நினச்சி கூட பார்க்க முடியல. ஒவ்வொரு பெரிய கடைக்கு வெளியிலையுமே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஷாப் வந்து போட்டிருப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து ஷாப்பிங், அப்புறம் அந்த பெரிய கடையில் ட்ரெஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளியில் உள்ள ஷாப்பில் கண்டிப்பாக ஏதாவது வாங்குங்க. ஏன்னா அவங்களும் வந்து அந்த வெயிலில் நின்று தாங்க கஷ்டப்படுறாங்க. பார்க்கவே நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் என் தம்பியும் சரின்னு சொல்லிட்டு இந்த கூட்டத்தில் எப்படியோ சிக்கி சின்ன பின்னமாகி எப்படியோ ஒவ்வொரு வழியாக போய் நாச்சியார் அந்த ட்ரெஸ்ஸு ஷாப்புக்கு வந்து போயாச்சுங்க. யாருக்கெல்லாம் நாச்சியார் தெரியும் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதோட எனக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட்டில் நானூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு சுடிதார் எடுத்தேங்க. அவ்வளோதாங்க. எடுத்துகிட்டு டவக்குன்னு அந்த கூட்டத்துலேருந்து வெளியில் வந்தாச்சு. இந்த வீடியோ ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், ஏன்னா கூட்டம் நிறையா இருந்துச்சு, அதனால தாங்க எடுக்க முடியல. பாய்.